மீண்டும் அதிரடி பிரச்சாரம் தொடக்கம். விஜய் நாளை மறுநாள் காஞ்சிபுரம் மக்களுடன் சந்திப்பு. விஜய் பொதுக்குழு கூட்டத்திற்கு போலீஸ் அனுமதி மறுப்பு. வேறு ஒரு நாளில் நடத்த தவெகவினர் முடிவு. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கடந்த செப்டம்பர் மாதம் தனது முதல் தேர்தல் பிரச்சாரத்தை திருச்சியில் தொடங்கினார். அதைத் தொடர்ந்து அரியலூர் மற்றும் நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் பிரச்சாரங்கள் மேற்கொண்டார். தொடர்ந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாமக்கல், கரூரில் பிரச்சாரம் செய்தார். அப்போது கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பலியானார்கள். இந்த அசம்பாவிதம் காரணமாக விஜயின் பிரச்சார சுற்றுப்பயணம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. இந்த சம்பவத்திற்கு பிறகு நடந்த கட்சி பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு விஜய் பேசினார். அப்போது நிர்வாகிகள், தொண்டர்கள் விஜய் மீண்டும் சேலத்தில் இருந்து பிரச்சாரத்தை தொடங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அதைத் தொடர்ந்து விஜய் ஏற்றுக்கொண்டார். இந்த நிலையில் சேலத்தில் இருந்து விஜய் மீண்டும் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குவதாக தகவல்கள் வெளியானது. இதனால் தொண்டர்கள் உற்சாகமடைந்தனர். இதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் தமிழன் ஆ பார்த்திபன் தலைமையில் அனுமதி கேட்டு சேலம் போலீஸ் கமிஷனர் அனில்குமாரிடம் நேற்று கட்சி நிர்வாகிகள் மனு கொடுத்தனர். அந்த மனுவில் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் வருகின்ற டிசம்பர் நாலாம் தேதி சேலத்தில் பிரச்சாரம் செய்யவிருக்கிறார். அதற்காக சேலம் கோட்டை மைதானம், போஸ் மைதானம், சீலநாயக்கன்பட்டி உள்ள மைதானம் ஆகிய மூன்று இடங்களை தேர்வு செய்து உள்ளோம். மதியம் பன்னெண்டு மணியில் இருந்து மாலை நாலு மணிக்குள் கூட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம் என்று குறிப்பிட்டிருந்தனர். இதனையடுத்து போலீசார் மூன்று இடங்களுக்கு பதிலாக ஏதாவது ஒரு இடத்தை தேர்வு செய்து கொடுங்கள் என்றார். அதன்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் சீலநாயக்கன்பட்டி மைதானத்தில் தேர்வு செய்து கொடுத்தனர். இந்த நிலையில் வருகிற நாலாம் தேதி டிசம்பர் மாதம் சேலத்தில் விஜயின் பிரச்சாரத்துக்கு போலீஸ் அனுமதி மறுத்துள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிக்கு பதில் கடிதம் அனுப்பியுள்ளனர். அதில் விஜய் பிரச்சாரத்திற்கு முந்தைய நாள் மூணாம் தேதி கார்த்திகை தீபம் விழாவுக்கு திருவண்ணாமலைக்கு பாதுகாப்பு பணிக்காக போலீசார் செல்வார்கள். அதேபோல் டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிப்பு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதனால் அன்றைய தினம் போலீஸ் பாதுகாப்பு போடப்படும். எனவே நீங்கள் கேட்கும் நாளில், அதாவது டிசம்பர் நாலாம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு அனுமதி அளிக்க முடியாது என்றும் விஜயின் கூட்டத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க முடியாது என்றும் நீங்கள் உங்கள் தலைமையில் தொடர்பு கொண்டு வேறு தேதியை முடிவு செய்து மீண்டும் அனுமதி கேட்டு மனு கொடுங்கள் என்றும் தெரிவித்திருந்தனர். மேலும் இனி வரும் காலங்களில் நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு நான்கு வாரங்களுக்கு முன்பாக அனுமதி கேட்டு மனு கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தனர். இது குறித்து சேலம் மத்திய மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் செயலாளர் தமிழன் ஆ பார்த்திபன் கேட்டபோது அவர் கூறியதாவது: வருகிற டிசம்பர் நாலாம் தேதி சேலத்தில் விஜய் பிரச்சாரத்திற்காக அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்தோம். ஆனால் போலீசார் திருக்கார்த்திகை பாதுகாப்பு பணியை காரணம் காட்டி அனுமதி கொடுக்க மறுத்துள்ளனர். மேலும் வேறு ஒரு தேதியை தேர்வு செய்து மீண்டும் அனுமதி கேட்டு மனு கொடுக்க கூறியுள்ளனர். போலீசார் வழங்கிய பதில் கடிதத்தை தலைமைக்கு அனுப்பி வைத்துவிட்டோம். அவர்கள் முடிவு செய்து வேறு ஒரு தேதியை அறிவிப்பார்கள். எனவே மீண்டும் நாளை அனுமதி கேட்டு போலீசிடம் மனு கொடுக்க உள்ளோம் என்றார். எனவே டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் விஜயின் பிரச்சாரம் சேலத்தில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே சேலத்தில் விஜய் தேர்தல் பிரச்சார கூட்டம் தள்ளி போவதால் அதற்கு முன்பு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த விஜய் முடிவு செய்தார். இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட மக்கள் விஜயை சந்திக்க விரும்புவதாக தெரிவித்ததால் நாளை மறுநாள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று மக்கள் சந்திப்பை நடத்த விஜய் திட்டமிட்டுள்ளார். சென்னையில் இந்த மக்கள் சந்திப்பை நடத்த இடம் தேர்வு செய்துள்ளார். சென்னை பழைய மகாபலிபுரம் சாலையில் உள்ள ஜே பி ஆர் கல்லூரியில் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்வு நடக்கிறது. இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் விஜயை சந்திக்கின்றனர். இதன் மூலம் விஜய் புதிய பாணியில் மீண்டும் அதிரடி பிரச்சாரம் செய்து மக்களின் ஆதரவை திரட்ட உள்ளார். தமிழகத்தில் தேர்தல் பொதுக்கூட்டம் நடத்த வழிகாட்டு நெறிமுறைகள் இன்னும் வெளியிடப்படாமல் கோர்ட் பரிசீலனையில் உள்ளது. இதனால் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி உள்ளரங்கில் நடக்கிறது.